ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் சந்திர தரிசனம். ஆமாங்க, இப்போ வந்து பௌர்ணமி. என்ன பௌர்ணமி? இந்த மாதம் வந்து ஆடி மாதம், ஆடி பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி வரும். ஒவ்வொரு மாதத்தில் வர பௌர்ணமிக்குமே அலாதியான ஆற்றல். எப்போதுமே இந்த பிரபஞ்சத்தில் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் தனி ஆற்றல் உண்டு. அமாவாசை இருள் தினம் இருந்த போதும் இந்த பூமியில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுவும் சந்திரனால் ஏற்படுகிற மாற்றம். பௌர்ணமியில் முழு நிலவு வெளிச்சம் இருக்கும். அன்றும் இந்த பூமியில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். சந்திரனுடைய கதிர்கள் பூமியின் மீது படும்போது பல பிரபஞ்ச ஆற்றல்கள் வெளிப்படும். அதன் விளைவாக கடலிலே அலைகள் கொந்தளிப்பு என்பது அதிகமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் பௌர்ணமி தினத்தில் நடக்கிற விஷயங்கள். அதே போல் இது பிரபஞ்சத்தில் நடக்கிற விஷயத்தை போல மனிதனுடைய மனத்திலும் பல மாறுதல்கள் ஏற்படும் இந்த தினங்களில். அமாவாசை தினத்தில் அந்த மனதின் ஆற்றல்களில் சில கோளாறுகள், ஏன்னா சந்திரன் மறைந்து இருப்பதால் மனக்குழப்பங்கள் என்பது இருக்கும். அதே மனிதனுடைய மனத்துக்கு சந்திரன் முழு நிலவாக பௌர்ணமி தினத்தில் ஜொலிக்கும் போது மனம் ஒரு பிரகாசமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். அதனால அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பலவிதமான வேறுபாடுகளோடு மனித மனத்திலும் பிரபஞ்ச மனத்திலும் பல மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த பிரபஞ்சத்தில். அதனால தான் இந்த தினங்களை முக்கியமான தினங்களாக அதற்கேற்ற வழிபாடுகளாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தினத்துக்கு எப்போதுமே இந்த பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி பல ரூபங்களில் வெளிப்படுகிற ஒரு செயலாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்மளுடைய அந்த Manifestation டெக்னிக்களை இந்த மாதிரியான நாட்களில் செய்யும்போது அதற்கு அதிகமான ஆற்றல், விரைவாக அந்த விஷயங்கள் நடந்து முடிந்து விடுவதற்கான சூழல் ஏற்படும். ஏன்னா பிரபஞ்சத்துடைய அந்த வைப்ரேஷன் என்பது அதிர்வலை அதிகமாக இருக்கும்போது நாம் நம்மளுடைய விருப்பங்களை அதிர்வலைகளாக இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கும் போது அது விரைவாக செயல்பட்டு நமக்கு அந்த நிகழ்வுகள் நிஜமாகும். அதற்காக தான் அமாவாசைக்கும் சரி பௌர்ணமி தினத்திலும் சரி நம்ம வந்து பல பூஜை காரியங்களை நம்ம நிகழ்த்துவது வாடிக்கையாக வச்சுருக்கிறோம். ஆன்மீக ரீதியில் அமாவாசையிலையும் பௌர்ணமியிலும் அம்மன் வழிபாடை நம்ம சிறப்பாக செய்வோம்.
அதே போல் மற்ற தெய்வங்கள், குல தெய்வங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெருமாள் வழிபாடு அமாவாசையில் சிறப்பாக செய்வாங்க. பௌர்ணமியில் சிவ வழிபாடு அதிகமாக செய்வாங்க. இந்த ரெண்டுத்தையுமே சேர்ந்தாப்புல அம்மன், காளி அம்மன் போன்று கொஞ்சம் உக்கர தெய்வங்களுக்கும் ரெண்டு தினங்களிலுமே சிறப்பாக செய்வாங்க. இதெல்லாம் மத நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் நமக்கானதாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு டெக்னிக் தான். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பௌர்ணமி தினத்தில் நாம் ஒரு சின்ன மேனிஃபெஸ்டேஷனை செய்து நம்முடைய விருப்பங்களை விரைவாக நிறைவேற்றி கொள்ளுதல். மற்ற நாளை காட்டிலும் பௌர்ணமி தினத்தில் சிறப்பாக நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக, ஒரு செயலாக நம்ம இப்போ செய்ய போகிறோம். உங்களுடைய விருப்பங்கள் எதுவோ அதை ஃபஸ்ட்டு ஆசை, உங்களுடைய ஆசையை மனசில் நிறுத்திக்கணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு சிறு சிறு ஆசைகளாக நம்ம நிறைவேற்றிட்டு வரலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு பெரிய ஆசையாக இருந்தாலும் அது நிறைவேறும் வரை நீங்கள் பௌர்ணமி தினத்திலிருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நாள்களும் நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் பௌர்ணமி தினத்தில் ஒரு சின்ன ஒரு விருப்பத்தை அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் செஞ்சு விரைவில் அதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு அதீதமான நம்பிக்கை வரும். இப்படி நம்பிக்கை வர்றதுனால நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நம்பி மேலும் உங்களுக்கு தேவையான பெரிய பெரிய விஷயங்களையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் முடிந்தவரை ஒரு சின்ன ஒரு காரியத்தை நடத்துவதற்கு, அது நடப்பதற்கு நீங்கள் முதல்ல துவங்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயத்திற்கு நீங்கள் இந்த மேனிஃபெஸ்ட் டெக்னிக்கை பயன்படுத்தலாம். இப்போ முதல்ல உங்கள் ஆசையை மனசில் நிறுத்தணும். நிறுத்திட்டு பௌர்ணமி அன்னைக்கு மாலை வேளையில தான் இந்த பௌர்ணமியோட ஒளி இந்த பூமியில் அதிகமாக விழும் பௌர்ணமி தினத்தில். அதனால் 7 மணிக்கு மேலாக நீங்கள் எப்போ வேணாலும் இரவு அடுத்த நாள் விடியற் காலை வரை நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். உங்களுக்கு உகந்ததாக இந்த 7 மணிக்கு மேலாக, இன்னும் 6 சொல்லப்போனால் 6 மணிக்கு மேலாக செய்யலாம். இருந்தாலும் 7-8 மணிக்கு மேலே தான் சிறப்பானதாக இருக்கும். இந்த பௌர்ணமி கொஞ்சம் கொஞ்சமாக உச்ச நிலையை அடைந்து கொண்டு வரும் மாலையிலிருந்து. அதனால் 7 மணிக்கு மேலாக உங்களுக்கு அமைதியான ஒரு இடத்துல, ஆனால் சந்திரனை தரிசனம் செய்து கொண்டு நீங்கள் இருந்த இடத்துல சந்திரன் தெரியணும். அந்த இடம் அமைதியாக இருக்கணும். பெரும்பாலும் மொட்டை மாடி சிறப்பானதாக இருக்கும், யாருடைய இடைஞ்சலும் இல்லாமல். அந்த மாதிரி இடத்துல பௌர்ணமி நிலவை பார்த்தபடி அமர்ந்து, இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் என்பதனால மாலையிலே நீங்கள் குளித்து சுத்தபத்தமாக உங்களை வைத்துக்கொள்ளணும்.
உணவுகள்லாம் வந்து இரவு உணவெல்லாம் முன்னாடியே முடிச்சிடணும். 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சுட்டு அதற்கப்புறமா தான் நீங்கள் இந்த மேனிஃபெஸ்ட் டெக்னிக்கை பயன்படுத்த வரணும். ஏன்னா இது வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு ப்ரேயர் போன்ற ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக அதற்குரிய ஒரு புனிதத்தன்மையை கொடுப்பது சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய கடமைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகி 7 மணி 8 மணி 9 மணிக்கு போல் எப்போ உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அந்த நேரத்தில் பௌர்ணமியை பார்த்து அமைதியான இடத்துல ஒரு விரிப்பு விரித்து அமர்ந்து வெள்ளை ஆடை அணிந்திருந்தால் சிறப்பு. முடிந்தவரை அந்த இடத்துல உங்களால் முடிந்தால் ஒரு தீபத்தை ஏற்றலாம். காற்றில் அணையுதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைனாலும் பரவாயில்ல, முடிந்தால் ஏற்றலாம், முடியலைனாலும் பரவாயில்ல. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதில் நிறுத்தி அல்லது குலதெய்வத்தை நினைத்து அல்லது ஏதாவது ஒரு சித்தர்களை நினைத்து இப்படி உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் அல்லது சித்த புருஷர்களை யாரையாவது மனதிற்குள் நினைத்து சந்திரனை பார்த்து அமர்ந்து சந்திரன் முகமாக உங்களுடைய விருப்பங்களை மனதிற்குள்ள கற்பனை பண்ணணும். எதை நீங்கள் வந்து உங்களுக்கு விரைவாக நடக்கணுமோ அதை நினைத்து கொண்டு அதற்கு உயிரோட்டம் தரணும். அதாவது அந்த அந்த விஷயம், அந்த செயல் நடப்பதாக நடக்க வேண்டும். அப்படி நீங்கள் வந்து பிரார்த்தனையாக செய்யும்போது நடக்க வேண்டும், விரைவாக அது நடந்து முடிந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையாக அதை தொடர்ச்சியாக மனதுக்குள்ளோ அல்லது வாய்விட்டோ உங்களால் முடிந்த அளவு 108 முறை குறைந்தபட்சம் இருக்கலாம். இல்லைனாலும் அதற்கு மேலேயும் நீங்கள் ஒரு சில நேர இடைவெளி அளவில் நீங்கள் இதை வந்து பாராயணம் பண்ணலாம். மனதுக்குள்ளேயும் சரி வாய் விட்டும் சரி. ஆனால் உங்களுடைய அந்த விஷயம் கனவு ரீதியாக அந்த விஷுவலைஸாக உங்களுடைய காட்சியாக மனதிற்குள் ஓடணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே உணர்வு ஓட்டம் என்பது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நீங்கள் உணர்ந்து அதை சொல்லணும். ஐயோ அது தேவை என்பது போல உணர்ச்சியோடு நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லணும். தேவையான விஷயத்தை சுருக்கமான ஒரு வரியில் நீங்கள் வந்து பிரார்த்தனையாக இதை செய்யணும். அடுத்தது செஞ்சு முடிச்சுட்டு நன்றி சொல்லணும். முக்கியமாக ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுக்கும் இப்போ நீங்கள் கேட்ட விஷயத்துக்கும் கேட்ட விஷயம் நடந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் நன்றி சொல்லணும். நீங்கள் எனக்கு தந்த செல்வத்துக்கும் இப்போ நீங்கள் தரப்போகிற செல்வத்துக்கும் உங்களுக்கு நன்றிகள், கோடான கோடி நன்றிகள் அப்படின்று உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி இந்த நன்றிகளை நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கோ அல்லது நீங்கள் விரும்பிய அந்த குலதெய்வத்துக்கோ அல்லது சித்த புருஷர்களுக்கோ நீங்கள் யாரை நினைத்து பிரார்த்தனை செஞ்சீங்களோ அவங்களுக்கு நன்றிகளாக தெரிவிச்சுட்டு மீண்டும் இந்த விஷயம் வந்து நடக்குமா நடக்குமான்னு யோசிக்கக்கூடாது.
நான் உன்னிடம் இந்த பொறுப்பை விட்டுவிட்டேன், விரைவாக எனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் பிரபஞ்சமே அல்லது இறைவா அல்லது நீங்கள் விரும்புகின்ற கடவுளின் பெயர்களை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க எழுந்து போய்விடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுடைய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு தருணங்கள் தானே தவிர நீங்கள் இவ்வளோ நேரம் தான் கிடையாது. உங்களால் எவ்வளோ நேரத்தில் உங்களுடைய உணர்வுகளோடு உங்களுடைய அந்த காரியங்களை நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரைவாக இந்த காரியம் செயல்படும், வந்து சேரும், இந்த பிரபஞ்சம் வேலை செய்யும். இதுக்கப்புறம் வந்துட்டு தினமும் காலையில் எழுந்து நீங்கள் என்ன கேட்டீங்களோ பௌர்ணமி அன்னைக்கு அதை வந்து மீண்டும் மீண்டும் சில வினாடிகளோ சில நிமிடங்களோ ரிப்பீட்டேஷன் பண்ணணும் அல்லது எழுதணும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் விரைவாக உங்களுடைய அந்த Manifestation பண்ண விஷயம் எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக உங்களுக்கு நடந்து முடிந்துவிடும். அதுவும் இந்த தினத்தில் நீங்கள் செய்கிற போது அதுக்கு பல மடங்கு சக்திகள் ஏறும். அதாவது நீங்கள் ஒரு அதிக நாட்கள் செய்ய வேண்டிய அந்த Manifestation ஒரு சில நாட்கள்லேயே முடிந்துவிடும். அதனால் இது போன்ற நாட்களை தவற விடாமல் இந்த மாதிரியான அற்புதமான பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களில் உங்களுடைய இலக்குகளை Manifestation செய்யும் போது நேர்மறையான வார்த்தைகளை அஃபர்மேஷன்களை நீங்கள் பயன்படுத்தும் போது பல மடங்கு சக்திகள் பெற்று விரைவாக அது உருவகம் பெற்று உங்கள் முன் தோன்றும். இதெல்லாமே அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் இதற்கெல்லாமே வந்து ஆன்மீக ரீதியாக பூஜைகளை கோயில்களில் நிகழ்த்துவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு கோயிலில் பூஜை நடக்கும், காளி கோயிலெல்லாம் இப்பயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு என்ன காரணம்னா அந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனை பல மடங்காக பெருகி விரைவாக அந்த காரியங்கள் நடந்துடும் என்பதனால தான் பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜையெல்லாம் நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் பலரும் அதை வந்து சரியாகவே ஃபாலோ பண்ணுவதில்லை. அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கிறது. நம் முன்னோர்கள் செய்ததுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அறிவியல் காரணம் உண்டு. அதை நம்ம ஆராயாமல் மேம்போக்காக சொல்வது என்பது தவறான விஷயம். நமக்கு தெரியல என்பதற்காக இல்லை என்பது அர்த்தமாகாது. அதனால் இந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக, அதுவும் ஆடி மாதத்தில் வருகிற இந்த பௌர்ணமி சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். இந்த ஆடி பௌர்ணமியில் உங்களுடைய ஆசைகள்லாம் விரைவாக நிறைவேறுவதற்கு ஏதுவாக நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளையும் உங்களுடைய விருப்பங்களையும் அந்த நேரத்தில் சந்திர தரிசனத்தின் போது நீங்கள் பாராயணமும் அல்லது பிரார்த்தனையாக செய்யும்போது கண்டிப்பாக அது பல மடங்கு சக்தி பெற்று விரைவாக நடந்து ஏறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவரும் உங்களுடைய விருப்பங்களை சொல்லி விரைவாக அதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.